வணக்கம் நேயர்களே. இந்த பகுதியில நாம பார்க்கப் போறது வாயிற் கொட்குவர் மாதோ என்ற பாட்டு. இது புறநானூற்றின் முன்னூற்றி ஐம்பதாவது பாட்டு. இந்த பாட்டை எழுதியவர் புலவர் மதுரை ஓலைக்கடை கண்ணம் ஆயத்தனார். இவர் மதுரையில் ஓலைக்கடை என்னும் பகுதியில் இருந்தவர் ஆகலாம். கன்னம் புகுந்தார் ஆயத்தனார் என்னும் சொற்கள் மகளிர் ஆயத்துள் பலராலும் கண்டு காதலித்துப் போற்றுமளவு எழிலும் ஆற்றலும் கொண்டிருந்தவர் எனக் காட்டும் காரணப் பெயர். ஒரு தலைவனின் மகளை விரும்பி வந்தோர் தந்தை மறுப்பினும் போரிட்டாவது அவளை அடையாமல் போக மாட்டார் என்று கூறுகிறார் இச்செய்யுளில். திணை காஞ்சித் திணை. வேந்தர்கள் இவளை மனைவியாகக் கொள்ளாமல் அமைகுவர் அல்லர் என்று கூறி அதனால் வந்தெய்தும் போரையும் அழிபாடுகளையும் நினைந்து இப்பாடலில் வருந்துகின்றார் புலவர். பாடல் வாயிற் கொட்குவர் மாதோ. அடுமுரண் முன்பின் தன்னையர். போரிலே முன்னணியில் நிற்பவரான இவள் தமையன்மார். ஏந்திய வடிவேல் எக்கின் சிவந்த உங்கண். தம் கையில் ஏந்திய வடித்த வேலின் இலை போன்று நீண்ட சிவந்த மையுண்ட கண்களும். தொடிபெற முன்கை இளையோள். தொடியணிந்த முன்கையும் உடையவள் இக்கன்னி. அணிநல்லாகத்து அரும்பிய சுணங்கே. இவளது மார்பிலே சுணங்குகள் அரும்பின. மணப்பருவமும் வந்துவிட்டது. தாங்காது படுமழை உருமின் இறங்கு முரசின். இடி முழங்கும் முரசமும். கடுமான் வேந்தர். விரைந்து செல்லுங் குதிரையும் உடைய வேந்தர்கள். காலை வந்து எம் நெடுநிலை வாயில் கொட்குவர் மாதோ. நாளை காலையே வந்து எமது நெடுநிலை வாயிலிலே சுற்றத் தொடங்கி விடுவர். பொருதாது அமருவர் அல்லர். அவர் வேட்டது போல் இவளைத் தராமல் இருந்தால் போரிடாது வறிதே செல்வாரல்லர். போர் உழந்து. இப்போதே இதுவரை நடந்த போர்களினால். தூர்ந்த கிடங்கின் சோர்ந்த ஞாயில். தூர்ந்த அகழியும் தளர்ந்த மதில்களுமாக. சிதைந்த இஞ்சி கதுவாய் மூதூர். பகைவரால் அழிவு எய்தி விளங்கும் இப்பழையவூர். யாங்காவதுகொல்தானே. இனியும் என்ன ஆகுமோ?